சினிமாவில் ஒரு நடிகராகிவிட வேண்டும் என்பதற்காக தான் பார்த்து வந்த ஐ ஏ எஸ் அரசு அதிகாரி பணியை துறந்து நடிக்க வந்த ஒரு நடிகர் தான் ஜே வி சோமயாஜுலு. குறிப்பாக இது நம்மாளு திரைப்படத்தில் சீனிவாச சாஸ்திரி என்ற கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருப்பார் ஜே வி சோமயாஜுலு. அதற்கு முன்பு மஹபூப் நகர் மாவட்டத்தின் துணை ஆட்சியராக பணியாற்றி வந்தார். என்னதான் ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரியாக இருந்தாலும் தன் வாழ்நாள் லட்சியமான சினிமாவில் நடிக்க வேண்டும் என்பதற்காக தான் பார்த்து வந்த ஐ ஏ எஸ் பணியை துறந்துவிட்டு பல திரைப்படங்களில் கௌரவமான கதாபாத்திரங்களை ஏற்று நடிக்கத் தொடங்கினார் ஜே வி சோமயாஜுலு. தமிழ் சினிமாவில் நீங்கள் கேட்டவை திரைப்படத்தில் ஒரு இசை ஆசிரியராக அறிமுகமாகி பின் ரஜினிகாந்தின் ராகவேந்திரா, பாக்யராஜின் இது நம்மாளு, யார், திருப்புமுனை, பகலில் பௌர்ணமி, மன்னவா என ஏழு திரைப்படங்களில் மட்டும் நடித்திருந்தாலும் தனது கம்பீரமான குரலாலும் ஆஜானுபாகுவான தோற்றத்தாலும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தார் ஜே வி சோமயாஜுலு. பல மொழிகளில் இதுவரை நூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று நடித்த ஜே வி சோமயாஜுலு தனது எழுபத்தி ஏழு வயதில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மாரடைப்பு காரணமாக இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார்.